தாம்பத்திய உறவு அவசியமா அது வேண்டாம் அப்படின்ற மாதிரி கூட நிறைய பேர் நினைக்கிறாங்க ஆனால் வாழ்நாள் முழுவதுமே நீங்கள் தாம்பத்திய உறவு வச்சுக்கொள்ளலாம் தாம்பத்திய உறவுக்கு தடையதும் இல்லை அதில் தவறும் இல்லை நிறைய பேர் தவறாக நினைக்கிறாங்க ஏன் வயதானவங்க செக்ஸுக்கு பயப்படுறாங்க மூன்று காரணங்கள் தான் ஏன் வயதானவர்கள் சைக்கிள் ஓட்டுறதுல ஒன்னு விழுந்துருவோன்னு பயம் இங்க வந்து செக்ஸ்ல ஃபெயிலியர் ஆயிடுவோமோ முயற்சி பண்ணி தோத்துருவோமோ இரண்டாவது சைக்கிளே இல்லாம இருக்கலாம் நம்ம இங்க மனைவி இல்ல கணவர் பார்ட்னரே இல்லாம இருக்கலாம் மூன்றாவதாக யாராவது பார்த்தா கேலி பண்ணுவாங்களோ அவமானமா இருக்குமோ அப்படின்னு நினைப்பாங்க வயசான கிழமை சைக்கிள் ஓட்டிட்டு போறாருன்னு அது மாதிரி வயசானால் செக்ஸ் பண்றாருன்னு யாரும் வேடிக்கையாக நினைப்பாங்களோ ஆனால் செக்ஸ் வந்து சினிமா நடிகர்கள் போல இளமையாக அழகாக இருக்க நடிகர் நடிகர்களுக்கு மட்டும் இல்லை எல்லா மனிதர்களுக்குமானது செக்ஸ் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் அதை என்ஜாய் பண்ணலாம் இன்னும் சொல்ல போனா வயதானவர்களுக்கு அது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமானது நீங்க கோவப்படும் போது வருத்தப்படும் போது பல விஷயங்களை அனுபவிக்கும் போது நெகட்டிவான ஹார்மோன்கள் மூளையிலேருந்து சுரக்கும் அந்த ஹார்மோன்கள் உங்களுக்கு பிபி கொடுக்கும் சுகர் கொடுக்கும் ஹார்ட் அட்டாக் வரும் ஆனால் செக்ஸ் பண்ணும்போது அற்புதமான நல்ல ஹார்மோன் ஹார்மோன்கள் சுரக்கும் ரொம்ப உடலில் இருக்க உடல் உபாதைகள் குறையும் சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவீங்க நிறைய நன்மைகள் இருக்குது ஹார்ட் அட்டாக் வராது ஸ்ட்ரோக் வராது ப்ராஸ்டேட் கேன்சர் குறையும் ஏராளமான நன்மைகள் இருக்குது அதனால் வாழ்நாள் முழுவதும் செக்ஸ் என்பது இயல்பானது மனித உலகத்திற்கே உரித்தானது